மாகாண சபையை பலவீனப்படுத்திய ஜேவிபி தமிழர்களுக்கு என்ன கிடைத்தது என கேட்பது நகைச்சுவையானது. ப. கஜதீபன். தமிழரசு கட்சியை சம்மதிக்க வைக்க சமஷ்டி கேட்கும் ஸ்ரீதரன் கஜேந்திரகுமார். ஸ்ரீதரன் பேச்சு. தேர்தல் தோல்வியுடன் சங்கு அணியில் குழப்பம். மூன்று சிறிய கட்சிகளை வெளியே அனுப்ப முயற்சி. ஓஎம்பி அலுவலகத்திற்கு புதிய நியமன கோரிக்கை தொடர்பாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தினரின் நிலைப்பாடு தொடர்பான ஊடக அறிக்கை. ஜனாதிபதி பிரதமர் தலைமையில் நியமிக்கப்பட்டுள்ள விசேட குழு. ஒதியமலை படுகொலையில் கொல்லப்பட்ட முப்பத்தி இரண்டு தமிழர்களுக்கான நினைவேந்தல் நிகழ்வு. சமூக ஊடகங்கள் ஊடாக இனவாதத்தை தூண்டும் மொட்டு கட்சி அனுர தரப்பு கடும் சாடல். இந்தியாவின் பதினைந்து முதலீட்டாளர்கள் யாழிற்கு வருகை தரவுள்ளனர். துணை தூதரக முதன்மை நிர்வாக அதிகாரி ராம் மகேஷ் தெரிவிப்பு. பதிமூன்றாவது திருத்தம் ஒழிக்கப்படும் என நான் கூறவில்லை, டில்வின் சில்வா விளக்கம்.
தொடர்பான விரிவான செய்திகள். கடந்த காலத்தில் மாகாண சபை முறைமையை பலவீனப்படுத்திவிட்டு அதன் மூலம் தமிழ் மக்களுக்கு தீர்வு ஏற்பட்டுள்ளதா என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் என்று கேள்வி எழுப்புவது உண்மையில் நகைச்சுவையான ஒரு விடயம் என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் பாலச்சந்திரன் கஜதீபன் தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்களுடைய போராட்டத்தின் விளைவாக அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விடயம் இந்த பதிமூன்றாவது சீர்திருத்தம் மாத்திரம்தான். அரசியலமைப்பிலே அது இருக்கிறது என்பதற்காக அது தமிழ் மக்களுக்கான முழுமையான தீர்வாக இன்றைக்கும் தமிழர்களுடைய தரப்பு ஏற்றுக்கொண்டது கிடையாது. அது அது ஒரு அது வேறு விடயம். ஆனால் அரசியல் அமைப்பிலே தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விடயத்தை கூட இன்றைக்கு தாங்கள் நீக்குவோம் என்பதாக ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அவர்கள் மிக திட்டவட்டமாக குறிப்பிட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். பலர் அரசாங்கத்திடம் அல்லது அனுரகுமாரவிடம் அல்லது கருணியிடம் கேள்வி கேட்க கேள்வி கேட்கிறார்கள், இதற்கு உங்களுடைய நிலைப்பாடு என்ன மாதிரியாக இருக்கிறது என்று. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நம்புவது ஜேவிபி என்கிற அந்த கட்டமைப்பு, அதனுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அவர் எப்படியான கருத்துக்களை வெளியிடுகிறாரோ அந்த கருத்துக்கள் தான் அந்த ஜேவிபியினுடைய உண்மையான அந்த ஜேவிபியினுடைய திட்டவட்டமான கருத்துக்களாக இருப்பதைத்தான் நாங்கள் கடந்த காலத்திலும் ஜேவிபியினுடைய அந்த வரலாற்றிலே நாங்கள் பார்க்கிறோம்.
ஆனபடியால் அவர்கள் அடிப்படையாக அந்த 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 விடயத்திலே அவர் அவர் இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டு சொல்லுகிறார். நாங்கள் தங்களை பொறுத்த வரைக்கும், ஜேவிபியை பொறுத்த வரைக்கும் திட்டவட்டமாக இந்த மாகாண சபை அமைப்பு வருகிற பொழுது, இந்த பதிமூன்றாவது சீர்திருத்தம் வருகிற பொழுது, அதுவும் இந்திய அரசாங்கத்தினுடைய அழுத்தம் காரணமாக இந்த விடயம் கொண்டு வரப்பட்ட பொழுது அவர்கள் குறிப்பிட்டு சொன்ன ஒரு மிக முக்கியமான விடயம், இது இந்திய அரசாங்கத்தினுடைய நெருக்கடியினால் இலங்கைக்குள்ளே இந்த விடயம் கொண்டு வரப்படுகிறது. ஆனபடியால் இந்த நாட்டை கூறு போடுவதற்கு இது ஒரு முன்மாதிரியான விடயமாக இருக்கும் என்று அவர்கள் அன்றைக்கு சொன்ன அதே விடயத்தை தான் இன்றைக்கும் அவர்கள் கடைபிடிக்கிறார்கள் என்பது தான் அவருடைய கூற்றுக்களின் மூலமாக வெளிப்படுகிறது. அவர் மிக கடுமையாக எதிர்த்தார்கள். மாகாண சபை முறைமை என்பது ஒரு வெள்ளை யானை, அது அது மிகவும் பயனற்ற ஒரு விடயம். அவர்கள் இப்பொழுது கூட இந்த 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 அவருடைய குறிப்பிட்டு இருக்கக்கூடிய அந்த அறிக்கையிலே சொல்லுகிற விடயம், கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக இருபது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய இந்த மாகாண சபை முறைமையின் தமிழ் மக்களுக்கு திருப்தி ஏற்பட்டிருக்கிறதா அல்லது அதன் மூலமாக யாதேனும் ஒரு விடயம் நடந்திருக்கிறதா என்பதான கேள்வியை அவர் கேட்கிறார். ஆனால் அந்த விடயம் வடக்கு கிழக்கு இணைக்கப்பட்ட ஓரளவுக்கு காணி போலீஸ் அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாகாண சபை முறைமை இந்த நாட்டில் நடைமுறையிலேயே ஒரு பொழுதும் இருந்தது கிடையாது. ஆக ஒரு தடவை வரதராய பெருமாள் முதலமைச்சராக இருக்கிற பொழுது ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் அது இருந்தது. அதற்கு பிறகு அந்த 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 மாகாண சபை கலைக்கப்பட்டதோடு அது முடிவுக்கு வந்தது. பிறகு அதற்கு பிறகு வடக்கு கிழக்கை உடைப்பதிலே மிக பிரதானமான காரணியாக ஜேவிபி பங்காற்றியது. ஆனபடியால் மாகாண சபை கட்டமைப்பை மிகவும் பலவீனப்படுத்துகிற அந்த செயற்பாடுகளை எல்லாம் செய்துவிட்டு, பலவீனப்படுத்துகிற செயற்பாடுகள் அத்துணைக்கும் பொறுப்பாக இருந்துவிட்டு அதன் மூலமாக யாதேனும் தீர்வு கிடைத்திருக்கிறதா என்று இன்றைக்கு ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் கேட்பது மிகவும் ஒரு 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 நகைச்சுவை விடயமாகவே பார்க்கப்படுகிறது. ஆனபடியால் இந்த விடயம் தமிழ் மக்களுக்கான இறுதி தீர்வாக இருக்கப் போவதில்லை என்றாலும் கூட இந்த விடயத்தை நாங்கள் நீக்கப் போகிறோம், ஆனால் அதற்கு பதிலாக புதிய அரசியலமைப்பை கொண்டு வரப் போகிறோம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். புதிய அரசியலமைப்பு வர வேண்டும், அதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. வந்தால் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவோம். தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை தீர்க்கக்கூடியதான ஒரு அரசியலமைப்பாக இருந்தால் அதற்கு நாங்கள் ஆதரவளிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஆனால் புதிய அரசியலமைப்பின் ஊடாக தமிழ் மக்களுக்கான பிரச்சனைக்கான தீர்வு என்று அவர்கள் சொல்லுகிற அதே வேளையில் இருக்கக்கூடிய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய இந்த விடயத்தையும் அவசர அவசரமாக நீக்க வேண்டும் என்று அவர்கள் துடிப்பது எதற்காக என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய மிக பிரதானமான கேள்வியாக இருக்கிறது. ஆனபடியால் இந்த நாட்டில் ச சம சமதர்மமான சமத்துவமான எல்லா எல்லா விடயங்களிலும் சமமான ஒரு நிலைமை இருக்க வேண்டும் என்பதான அவர்களுடைய கூற்று வரவேற்கத்தக்கது. ஆனால் அது அதற்கு எவ்வளவு தூரம் பயணிக்க வேண்டும், நீண்ட தூர பயணத்தை அது செய்ய வேண்டிய ஒரு ஒரு தேவை இருக்கிறது.
அதற்கு முன்னதாக இப்பொழுது புதிதாக ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய ஒரு இடதுசாரி கொள்கையுடைய தரப்பாக இருக்கக்கூடிய அவர்கள் புத்த சாசனத்துக்காக ஒரு அமைச்சை நிறுவியிருக்கிறார்கள். ஆனபடியால் இந்த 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 விடயங்கள் இந்த விடயங்களை எல்லாம் கருத்திலே கொண்டு இந்த விடயங்களை எல்லாம் கருத்திலே கொண்டு மிக நீண்ட கால பயணத்தில் தான் இந்த விடயங்கள் சாத்தியமாகும் என்கிற அந்த அடிப்படையில் புதிய அரசியலமைப்பினூடாக தமிழ் மக்கள் எதிர்பார்க்கிற ஒரு தீர்வு கிடைக்கிற வரைக்கும் கிடைக்கிற வரைக்கும் அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய இந்த விடயம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்தமாக தமிழ் பேசுகிற மக்கள் முழுமையாக இதற்கான இதற்கான எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மிக பிரதானமான கோரிக்கையாக இன்றைக்கு இருக்கிறது.
கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா இடையிலான சந்திப்பு இலங்கை இந்திய மீனவர்கள் இடையிலான நீண்டகால பிரச்சினையை தீர்ப்பதற்கு வழி செய்ய வேண்டும் என வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த அன்னராசா இதனை தெரிவித்தார்.
இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சர் அவர்களை இலங்கைக்கான இந்திய துணை தூ இந்திய தூதுவர் அவர்கள் சந்திக்க இருக்கின்றார். அந்த சந்திப்பு ஆக்கபூர்வமானதாகவும் எதிர்கால கடற்றொழிலாளர்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடியதாக அமைய வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கு கடற்றொழிலாளர்களுக்கு இருக்கின்ற இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினையை சுமூகமாக நல்லெண்ணிய அடிப்படையிலே தீர்த்து இலங்கை கடலுக்கு பொருத்தமற்ற இழுவை மடியை இந்திய தமிழ்நாட்டு மீனவர்கள் நிறுத்தி அந்த பிரச்சினைக்குரிய தீர்வை பெறுவதற்கு ஏதுவாக இந்த சந்திப்பு அமைய வேண்டும் என்று கடற்தொழில் சமூகம் எதிர்பார்த்திருக்கின்றது. ஏனென்றால் இந்த சந்திப்பின் ஊடாக எங்களுடைய கடற்தொழிலாளர்களுடைய வாழ்வாதார பிரச்சினைக்கும் எங்களுடைய கடல் வளங்கள் அழிக்கப்படுவதையும் நிறுத்துவதற்கு இலங்கை அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் புதிதாக பதவியேற்றிருக்கின்ற அரசாங்கத்தோடு ஏற்பட்டிருக்கின்ற உடன்பாட்டின் அடிப்படையிலே ஒரு ஆக்கப்பூர்வமான தீர்வு எட்டப்பட வேண்டும். அந்த தீர்வை இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சர் வலியுறுத்த வேண்டும் என்ற செய்தியை வடக்கு கடற்றொழிலாளர் சார்பாக நாங்கள் புதிதாக பதவியேற்றிருக்கின்ற கடற்றொழில் அமைச்சருக்கும் இலங்கைக்கான இந்திய தூதுவர் அவர்களுக்கும் நாங்கள் வேண்டிக் கொள்வது, எங்களுடைய பிரச்சினை சுமூகமாக ஆக்கப்பூர்வமாக தீர்ப்பதற்கு இந்த பேச்சுவார்த்தையிலே அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எங்களிடையே இருக்கின்றது. அதனை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம்.
எதிர்காலத்தில் ஒரே கூட்டணியில் இணைந்து செயற்படுவது குறித்து இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் பேச்சுக்களை ஆரம்பித்துள்ளனர்.
இது தொடர்பான சந்திப்பு சிவஞானம் ஸ்ரீதரனின் இல்லத்தில் நடைபெற்றது. ஏற்கனவே ஒருமுறை தொலைபேசியில் சிவஞானம் ஸ்ரீதரனும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் பேசியிருந்தனர். இதன் தொடர்ச்சியாக ஸ்ரீதரனின் இல்லத்துக்கு கஜேந்திரகுமார் சென்று பேச்சில் ஈடுபட்டார். எதிர்காலத்தில் ஒரே கட்டமைப்பாக கூட்டணியாக தேர்தலை சந்திப்பதற்கான தொடர் பேச்சின் முதற்கட்டமே தற்போது நடந்து வருகின்றது.
காவி விக்னேஸ்வரன் முதலமைச்சராக செயற்பட்ட போது தமிழ் மக்கள் பேரவையினரால் முன்வைக்கப்பட்ட தீர்வு யோசனையின் அடிப்படையில் செயற்பட இணக்கம் தெரிவித்தால் இணைந்து செயற்படலாம் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். எனினும் கோட்டாபயவின் ஆட்சி காலத்தில் இனப்பிரச்சினை தீர்வு விவகாரத்தில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவிடம் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக சமர்ப்பிக்கப்பட்ட வரைவை கஜேந்திரகுமாரிடம் ஸ்ரீதரன் சமர்ப்பித்தார். அந்த வரைவை ஆராய்ந்த பின் தொடர்ந்து பேசுவதாக கஜேந்திரகுமார் தெரிவித்தார். இந்த கூட்டணி பேச்சில் உள்ள நடைமுறை சிக்கல்களையும் ஸ்ரீதரன் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்கள் பேரவையின் தீர்வு யோசனையின் அடிப்படையில் செயற்பட தனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி சமஷ்டியை அடிப்படையாக கொண்ட கட்சி. தீர்வு வரைவில் சமஷ்டி என குறிப்பிடாமல் இருந்தால் கட்சியின் ஆதரவை பெற முடியாது. கட்சியின் அரசியல் மற்றும் மத்திய குழுக்களில் தனக்கு ஆதரவு குறைவாக உள்ளதாக ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார் என குறிப்பிட்டனர். இதேவேளை இருதரப்பும் ஒரு கூட்டணியாக செயற்படுவதெனில் அதன் தலைவராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலமே செயற்பட வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தரப்பில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
கடந்த பொது தேர்தலில் சங்க சின்னத்தில் போட்டியிட்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பெரும் தோல்வியை சந்தித்ததை தொடர்ந்து அந்த அணிக்குள் சில மாற்றங்கள் ஏற்படும் என தெரிவிக்கப்படுகிறது. ஜனநாயக போராளிகள் மற்றும் தமிழ் தேசிய கட்சி ஆகியன கட்சிகளாக அந்த கூட்டணிக்குள் நீடிக்கும் வாய்ப்பு இருக்காது என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இதேபோல இ பி ஆர் என் எஃப் அமைப்பை கூட்டணிக்குள் இணைத்து வைத்திருக்கவும் பிரதான தரப்புகள் விரும்பவில்லை. இலங்கை தமிழரசு கட்சிக்கு மாற்று சக்தி தாமே என பெருமெடுப்பில் பிரச்சாரம் செய்தபடி சங்கு அணி பொது தேர்தலில் போட்டியிட்டது. என்றாலும் வன்னி தேர்தல் மாவட்டத்தில் மாத்திரம் ஒரு ஆசனத்தை வென்றது. அதுவும் ஐயாயிரம் வரையான விருப்பு வாக்கை பெற்று மயிரிழையில் செல்வம் அடைக்கலநாதன் வெற்றி ஈட்டினார். இதேவேளை யாழ் மாவட்டத்தில் சங்கு அணி சுலபமாக ஒரு ஆசனத்தை வெல்லும் நிலைமையில் இருந்த போதும் முறையான கூட்டணி பங்கீடு மற்றும் இ பி ஆர் என் எஃப் மற்றும் தமிழ் தேசிய கட்சி என்பன சரியான வேட்பாளர்களை நிறுத்தாததால் அதன் வாய்ப்பை இழந்தது. தற்போதைய நிலைமையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை சிக்கலாக்கியுள்ளது. அமைப்பு ரீதியான மாற்றம் ஒன்றை செய்தால் மட்டுமே அந்த அணி கரையேறும் என்ற நிலையில் அமைப்பு ரீதியான மாற்றம் ஒன்றை செய்து அந்த அணி முயற்சிக்கின்றது. இதற்கு ஏதுவாக அந்த கூட்டணியில் உள்ள பதிவு செய்யப்படாத கட்சிகளை அந்த கூட்டணிக்குள்ளிருந்து அகற்ற முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கான யோசனை அந்த கட்சியில் உள்ள பிரதான கட்சிகள் மட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டு வருகின்றது.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளாகிய நாம் பதினைந்து வருடங்களாக எமது உறவுகளை தேடி வருவதுடன் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி பதினேழிலிருந்து தொடர் கவனஈர்ப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றோம். தொடர்ந்து வந்த அரசு தலைமைகளால் காலத்துக்கு காலம் ஏமாற்றப்பட்டு வந்ததால் சர்வதேச நீதியை வலியுறுத்தி இன்னும் போராடி வருகின்றோம் என தெரிவித்துள்ளனர்.
ஓஎம்பி சட்டம் வரையப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை பாதிக்கப்பட்டவர்களின் அபிப்பிராயங்களுக்கோ அல்லது அவர்களின் வேண்டுகோள்களுக்கோ செவி கொடுக்காது காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் சர்வாதிகாரத்துடன் பாரபட்சமாகவே நடத்தப்பட்டு வந்தார்கள். பாதிக்கப்பட்டவர்களுடன் கலந்துரையாடியோ அவர்களின் பங்கு பற்றலுடனோ அப்பொறிமுறையை செயற்படுத்த முனைப்பு காட்டப்படுவதில்லை. மாறாக நாங்கள் செய்வதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற சர்வாதிகார போக்கும் வெளிப்படைத்தன்மையற்ற நிலையுமே காணப்படுகின்றது. எந்த பொறிமுறையும் சம்பந்தப்பட்டவர்களின் பங்களிப்போ விருப்பமோ இல்லாவிட்டால் வெற்றி அளிக்காது என்ற கூற்றை ஏற்றுக்கொள்ள எவரும் தயாரில்லை. ஓஎம்பி சட்டம் உருவாக்குவதற்காக பாதிக்கப்பட்டவர்களின் கருத்தறிய ஏற்படுத்தப்பட்ட கலந்தாலோசனைகளை செயலணியில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளாகிய நாம் எவ்வித ஊதியமுமின்றி ஊரூராக சென்று கலந்துரையாடல்களை ஒழுங்கு செய்து பரிந்துரைகள் அரசாங்கத்திடம் கையளிக்கப்படும் வரை அர்ப்பணிப்புடன் பணியாற்றியிருந்தோம். பரிந்துரைகள் கையளிக்கப்படும் முன்னரே அவசர அவசரமாக வரையப்பட்ட ஓஎம்பி சட்ட மூலத்தில் எமக்கு உடன்பாடில்லாத விடயங்களை சுட்டிக்காட்டி சில திருத்தங்களை செய்யும்படி கேட்டிருந்தோம். ஆனால் அதற்குரிய நடவடிக்கை எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. அது மாத்திரமல்ல, கலந்தாலோசனை செயலணியால் பரிந்துரைக்கப்பட்டவையில் முக்கியமான பரிந்துரைகள் பல கருத்தில் கொள்ளப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும் நடவடிக்கைகள் எதையும் எடுக்காதது மட்டுமல்லாது எமது எதிர்ப்பையும் மீறி ஓஎம்பி அலுவலகம் திறப்பதில் சம்பந்தப்பட்டவர்கள் உறுதியுடன் இருந்தார்கள். அதனால் யாழ்ப்பாணத்தில் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கும் கிளிநொச்சியில் ஊரடங்கு அமுலில் இருந்த நேரத்திலும் அலுவலகத்தை திறந்தார்கள். முப்பதில் ஒன்று தீர்மானத்தின்படி உண்மை, நீதி, இழப்பீடு, மீள் நிகழாமை ஆகிய நான்கு தூண்கள் முக்கியமானவை என கூறப்பட்டது. ஆனால் உண்மையை கண்டறிந்த பின் அவ்விடயம் நீதி பொறிமுறைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். ஆனால் ஓஎம்பி ஆரம்பித்து ஏழு வருடங்கள் ஆகின்ற போதும் ஒரு உண்மை தென்னும் கண்டறியப்படவில்லை. ஆனால் அதற்குள் நீதியை ஓரங்கட்டிவிட்டு இழப்பீட்டு அலுவலகம் திறக்க வேண்டிய தேவை என்ன? உண்மையை கண்டறியாமலே காசை எறிந்து ஏழைகளின் வாயை மூடி காணாமலாக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையை குறைத்து காட்டுவதற்காகவா? பன்னாட்டு தூதுவர்களுக்கு ஓஎம்பியில் நமக்குள்ள திருப்தியினம் தொடர்பில் காரணங்களுடன் தெரிவிக்கும் போது அவர்கள் ஒரு தடவை அதனுடன் இணைந்து செயற்பட்டு பாருங்கள் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்கவும் அவர்களுக்கு ஓஎம்பியின் செயல்திறன் தொடர்பில் புரிய வைப்பதற்குமாக இருபது ஏழு இரண்டாயிரத்து பத்தொன்பதில் உண்மையை கண்டறிவதற்காக நாம் ஒப்படைத்த ஐந்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் விவரங்கள் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படாதது மட்டுமன்றி அவற்றை தொலைத்துவிட்டு மீள பிரதியை கோரி நின்றமையானது இந்த அலுவலகம் எவ்வளவு பொறுப்பின்மையுடன் நடந்து கொள்கின்றது என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம். உண்மையிலேயே எமக்கு எமது உறவுகளின் ஆவணங்கள் உயிர் மூச்சு, ஆனால் அவர்களுக்கு அவை வெறும் காகிதம் மட்டுமே. இதுவே பாதிக்கப்பட்ட ஒரு உறவாக இருந்தால் அவருக்கு எம் வலி, தவிப்பு அதன் பெருமதி புரிந்திருக்கும். மாற்றம் எனும் கோஷத்துடன் பதவியேறிய புதிய அரசு பழைய சிங்கள அரசுகள் போலவேதான் தமிழ் மக்களின் மிக முக்கியமான வலிந்து காணாமல் அவர்களின் பிரச்சினையை அணுக உள்ளது என்பதை காட்டுகின்றது. சர்வதேச நீதி பொறிமுறையே எமது பிரச்சினைக்கான தீர்வாகும். நாம் தொடர்ச்சியாக சர்வதேச நீதியை நோக்கியே போராடி வருகின்றோம்.
எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழாவை ஏற்பாடு செய்வதற்கு ஜனாதிபதி மற்றும் பிரதமர் தலைமையிலான குழுவை நியமிக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
இதற்கமைய இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி நான்காம் தேதியன்று நடைபெறவுள்ள சுதந்திர தின விழாவை ஏற்பாடு செய்யும் நடவடிக்கைகளை இந்த குழு மேற்கொள்ளவுள்ளது. எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின வைபவத்தை ஒழுங்குபடுத்துவதற்கும் தேவையான வழிகாட்டல்களுக்காக ஜனாதிபதியின் தலைமையிலும் மற்றும் பிரதமரின் பங்கேற்புடன் அமைச்சரவை உபக்குழு ஒன்றை நியமிப்பதற்காக பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
நான்கு தசாப்தங்களுக்கு முன்னர் அரசாங்கத்தின் ஆயுதப்படைகளால் கொல்லப்பட்ட முப்பத்தி இரண்டு தமிழர்களின் நினைவேந்தல் நிகழ்வு முல்லைத்தீவு ஒதியமலை கிராமத்தில் இடம்பெற்றுள்ளது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி முல்லைத்தீவு ஒதியமலை கிராம அபிவிருத்தி மண்டபத்திற்கு முப்பத்தி இரண்டு தமிழர்கள் அழைக்கப்பட்டு அரசாங்க இராணுவத்தால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். குறித்த படுகொலை நடைபெற்ற ஒதியமலை கிராமத்தில் உயிரிழந்தவர்களின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபியில் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. உணர்வு பூர்வமாக இடம்பெற்ற இந்த நினைவேந்தல் நிகழ்வில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவுகள் சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதோடு ஒதியமலை பிள்ளையார் ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகளில் ஈடுபட்டு தமது உறவுகளை நினைவு கூர்ந்தனர். முல்லைத்தீவு, திருகோணமலை மாவட்டங்களின் எல்லையில் உள்ள பல தமிழ் கிராமங்களை இலக்கு வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் தொடக்கத்தில் இருந்து பதினைந்து நாட்கள் இடம்பெற்ற தொடர் படுகொலைகளில் ஒதியமலை இனப்படுகொலையும் ஒன்றாகும். கொக்குழாய், தென்னமரவாடி, அமராவயல், கொக்கு தொழுவாய், அளம்பில், நாயாறு, குமுளமுடை, மணலாறு ஆகிய தமிழ் கிராமங்கள் தாக்குதலுக்குள்ளாகின. இந்த இனப்படுகொலைகளின் நோக்கம் சிங்கள குடியேற்றமே எனவும் அப்போது நாடாளுமன்றத்தில் தமிழர் ஐக்கிய விடுதலை முன்னணி உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டினர். நாற்பது வருடங்களாகியும் தமது பூர்வீக கிராமங்களை விட்டு வெளியேற நிர்பந்திக்கப்பட்ட தமிழர்களை மீள குடியமர்த்தவோ படுகொலைகளுக்கோ அல்லது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தவைக்கோ நீதி கிடைக்கவில்லை என ஒதியமலை நினைவேந்தலில் கலந்து கொண்டு சமூக தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். பின்னர் மேஜர் ஜெனரலாக பதவி உயர்வு பெற்ற பிரிகேடியர் ஜானக பெரேரா படுகொலையின் போது பிரதேசத்திற்கு கட்டளையிட்டார். தாக்குதலுக்கு பின்னர் உருவாக்கப்பட்ட ஒரு சிங்கள குடியேற்றம் ஜானகபுர என அழைக்கப்பட்டது. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாகாண சபை தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து வடமத்திய மாகாண முதலமைச்சர் பதவிக்கு போட்டியிட்ட மேஜர் ஜெனரல் ஜனக பெரேரா அனுராதபுரத்தில் நடைபெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் தற்கொலை குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டார்.
காவல்துறை விசாரணைகளின்படி தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் சின்னங்களை சமூக ஊடகங்களூடாக விளம்பரப்படுத்துபவர்களில் கணிசமானவர்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை சேர்ந்தவர்கள் என அரசு தரப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
அமைச்சரவை ஊடக பேச்சாளர் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ குறித்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நேற்றைய தினம் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் போலீஸ் விசாரணைகள் நடத்தப்பட்டு எதிர்காலத்தில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு புதிய சட்டங்கள் தயாரிக்கப்படும் அல்லது இனவாதம் தோற்கடிக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். இனவாதம் மற்றும் மதவாத அடிப்படையிலான அரசியலை ஊக்குவிக்க இந்த அரசாங்கம் இடம் அளிக்காது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்திற்கு பதினைந்து முதலீட்டாளர்கள் வருகை தர உள்ளார்கள் என்று யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரக முதன்மை நிர்வாக அதிகாரி ராம் மகேஷ் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்திற்கு பதினைந்து முதலீட்டாளர்கள் வருகை தர உள்ளார்கள் என்று யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரக முதன்மை நிர்வாக அதிகாரி ராம் மகேஷ் தெரிவித்தார். வடக்கு மாகாண தொழில்துறை திணைக்களம் யாழ் இந்திய துணை தூதரகம் இணைந்து நடத்தும் வடமாகாண தொழில்துறை வர்த்தக சந்தை நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை ஆரம்பமானது. மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள வடமாகாண தொழில்துறை வர்த்தக சந்தை நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு நாடாவட்டி திறந்து வைத்து உரையாற்றுகின்ற போது அவர் இந்த விடயத்தினை தெரிவித்திருக்கின்றார். வடக்கு மாகாண தொழில்துறை திணைக்களம் பல்வேறு முயற்சிகளை செய்து உற்பத்தியாளர்களை ஊக்கப்படுத்தி வருகின்றது. இதற்கு இந்திய துணை தூதரகம் உதவிகளை செய்து வருகின்றது. உற்பத்திகளை சந்தைப்படுத்துகின்ற போதுதான் உள்ளூர் உற்பத்தி வளர்ச்சி அடையும். அதற்கு இத்தகைய சந்தை வாய்ப்புகள், கண்காட்சிகள் உதவும். இவை மூலம் உற்பத்திகளை அதிகரிக்க செய்வதுடன் உற்பத்திகளை அடுத்த தரத்திற்கு கொண்டு செல்வதற்கு ஊக்கப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இந்திய தூதரகம் பல்வேறு விதமான உதவிகளை செய்து வருகின்றது. குறிப்பாக கல்வி, கலாச்சாரம், வர்த்தகம் மற்றும் தூதரக உதவிகளை செய்து வருகின்றது. குறிப்பாக அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வர்த்தக நிகழ்வுகள், தொழில் முயற்சிகளுக்கும் உதவிகளை செய்ய இருக்கின்றது. அந்த வகையில் ஜனவரி மாதம் நடைபெறவுள்ள யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் பங்கு பெற்றுவதற்காக சுமார் பதினைந்திற்கும் மேற்பட்ட இந்திய முதலீட்டாளர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவுள்ளார்கள். மேலும் இந்திய துணை தூதரகம் ஊடாக இந்திய தொழில்நுட்ப கைத்தொழிலுக்கான கற்கை நெறிகளை பயில்வதற்கான வாய்ப்புகளை வழங்கி வருகின்றோம். இதனை பயன்படுத்த வேண்டும். இன்னும் பல கற்கை நெறிகளை கற்க முடியும். ஆர்வமுடையவர்கள் பங்கு பெற்ற ஊக்கப்படுத்த வேண்டும். இந்த கண்காட்சியில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இளங்கோவன் மற்றும் வடக்கு மாகாண தொழில்துறை பணிப்பாளர்கள், திணைக்கள அதிகாரிகள், சிறு தொழில் முயற்சியாளர்கள் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாண கலாச்சார மத்திய நிலையத்தில் இடம்பெற்று வரும் இந்த சந்தை நிகழ்வில் மாலை ஐந்து மணி தொடக்கம் இரவு எட்டு மணி வரையிலும் கலாச்சார நிகழ்வுகள் நடைபெற உள்ளதுடன் இந்த சந்தையில் நெசவு உற்பத்திகள், கைப்பணி உற்பத்திகள், உணவு உற்பத்திகள், ஆடை உற்பத்திகள், விவசாய உற்பத்திகள், தொழில் வழிகாட்டல், வியாபார ஆலோசனை உள்ளடங்கலாக அறுபது கூடங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெறுவதோடு அனுமதி இலவசம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
புதிய அரசியலமைப்பில் சிறந்த தீர்வு நடைமுறைப்படுத்தப்படும் வரை பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் நீக்கப்படாது. அது தொடர்பில் சகல தரப்பினருடனும் ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல்கள் நடாத்தப்படும் என்றே நான் கூறினேன் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
மாறாக மாகாண சபை முறை எவ்வித கலந்துரையாடல்களும் இன்றி ஒழிக்கப்படும் என நான் ஒருபோதும் கூறவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் நடைமுறையில் உள்ள அரசமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தில் முன்மொழியப்பட்டுள்ள மாகாண சபை முறைமையை முடிவுக்கு கொண்டு வரவும், புதிய அரசமைப்பின் ஊடாக அனைத்து இன மக்களுக்கும் சமமான உரிமைகள் கிடைப்பதை உறுதி செய்யவும் தேசிய மக்கள் சக்தி அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது என அண்மையில் அவர் தமிழ் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்டிருந்ததாக சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்த செய்தியில் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு ஏற்படுத்துவதாக கூறிய இலங்கை இந்திய ஒப்பந்தத்தினூடாக பதிமூன்றாவது அரசமைப்பு திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தை ஆரம்ப காலத்திலிருந்தே நாங்கள் எதிர்த்து வந்துள்ளோம். நாட்டு மக்களின் விருப்பத்துக்கு மாறாகவும் அமைச்சரவையில் கூட அனுமதி பெறாமலே ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இருப்பினும் அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் அரசமைப்பினூடாக நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள பதிமூன்றாவது திருத்தத்தின் அடிப்படையிலான மாகாண சபை முறைமையால் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு ஏற்படவில்லை. மாறாக இனங்களுக்கிடையில் முரண்பாடுகளை தோற்றுவிக்கும் வகையிலான சூழலே காணப்படுகின்றது. எனவே பயனற்ற மாகாண சபை முறைமைக்கு பதிலாக தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடியதும் அனைத்து இன மக்களுக்கும் சமமாக உரிமையை பெற்றுக் கொள்ளும் வகையிலுமான புதிய அரசமைப்பை உருவாக்கும் பணியில் தேசிய மக்கள் சக்தி அரசு செயற்படுகின்றது. இதற்காக இலங்கையில் உள்ள அனைத்து தரப்பினர்களதும் கருத்துக்கள் கேட்டறிய நடவடிக்கை எடுக்கப்படும். ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து குறுகிய காலங்களே ஆகின்ற நிலையில் நாட்டின் பொருளாதார பிரச்சினைகளை தீர்ப்பதில் முன்னுரிமை அளித்து செயற்பட்டாலும் நிரந்தர தீர்வுகளுக்கான பல நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம். நடைமுறையில் உள்ள பழமை வாய்ந்த அரசமைப்புக்கு பதிலாக புதிய அரசமைப்பு உருவாக்குவது முக்கிய பொறுப்பாக நாங்கள் கருதுகின்றோம். புதிய அரசமைப்பினூடாக தமிழ் மக்கள் எதிர்பார்க்கும் தீர்வு கிடைக்கும். அப்போது பதிமூன்றாவது அரசமைப்பு திருத்தமோ அல்லது மாகாண சபை முறைமைக்கான தேவையோ நாட்டில் இருக்காது என டில்வின் சில்வா கூறியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. வடக்கு மக்களின் சிக்கல்களை தீர்த்து வைக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் கொண்டு வரப்பட்ட பதிமூன்றாவது திருத்தம் தவறியுள்ளது. அதனால் வடக்கு மக்களின் சிக்கல்களை தீர்த்து வைக்க மிகவும் நடைமுறை சாத்தியமானதும் சரியானதுமான தீர்வினை முன்வைக்க வேண்டியுள்ளது. அத்தகைய மிகச்சிறந்த தீர்வினை முன்வைத்து நடைமுறைப்படுத்தும் வரை பதிமூன்றாவது திருத்தத்தையும் மாகாண சபைகளையும் ஒழிக்கப் போவதில்லை என்றே நான் கூறுவேன். மேற்படி புதிய தீர்வுகள் எதிர்காலத்தில் கலந்துரையாடலுக்கு இலக்காக்கப்படுகின்ற அரசியல் அமைப்பில் உள்ளடக்கப்படும். அந்த தீர்வு சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினர்களினதும் கருத்துக்கள் மற்றும் முன்மொழிவுகளை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்படும். எனது செய்தி திரிவுபடுத்தப்பட்டுள்ளது என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.